திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். எல்லாம் வல்ல பெருமான் மாட சட்டை தாங்கி குருநாதராக வந்து நமக்கு உபதேசம் செய்து தீகை செய்த பிறகு நமக்கு பல விஷயங்கள் புலப்படும். அதை நம் குருஞான சம்பந்த பெருமான் அருமையாக கூறியிருப்பார். ஒருமையுடன் ஈசன் அருள் ஓங்கி என்றும் அருமை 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 பெருமை இடும்பு ஆங்காரம் கோபம் அபிமானம் அபிமானம் ஆங்காரம் கோபம் அபிமானம் ஆசை வினை நீங்காத போதுதானே. இதுக்கு நம் மாணிக்கவாசகர் பெருமான் அருமையாக கூறியிருப்பார். புற்றில் வா அரவும் மஞ்சேன் பொய்யத்தம் மெய்யும் மஞ்சேன் கற்றைவா சடையம் மன்னல் கண்ணுதல் பாதம் நன்னி மற்றுமோ தெய்வம் தன்னை உண்டு என நன்னன் பெருமார்க்கு அற்றிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. நாம் ஒருமையோடு இருக்க வேண்டும். சிவபெருமான் தான் ஒரே கடவுள், அவரை தவிர வேற யாரும் பெரும் கடவுள் இல்லை என்ற அந்த ஒருமையோடு நாம் இருக்க வேண்டும். அந்த ஒருமையோடு இருந்து எல்லாம் வல்ல பெருமானுக்கு எந்த ஒரு ஆசை பற்று எதுவுமே இல்லாமல் பூஜை செய்து கொண்டு வந்தால் இப்பிறவியிலேயே நாம் எல்லாம் வல்ல பெருமான் திருவடி அடையலாம். இல்லை, ஆசை பற்று நம்மளை நம்மை விட்டு நீங்கவில்லை என்றால் இறுதி வரை கடைசி வரையும் நம்மையும் வினை பற்றி கொண்டேதான் இருக்கும். நம்மால் எல்லாம் வல்ல பெருமான் திருவடி அடையவே இயலாது. திருச்சிற்றம்பலம்.